விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, இப்போ நம்ம எல்லாருமே சொல்லிகிட்டு இருக்கக்கூடிய அண்டு அதிகமாக கம்ப்ளைண்ட் ஆகிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு மேட்ரு விஷயம் என்ன அப்படின்னா, சோளம் பூட்டை கருகி போயிடுது, சோளம் நுனி கருகி போயிடுது, காஞ்சி போயிடுது. இது மாதிரியான விஷயங்கள் நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். நம்ம சேனல்லையும் சொல்கிறோம், விவசாயிகளும் நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதற்கு ஒரு முக்கியமான விஷயத்த வேளாண்மை துறையிலிருந்து கொண்டு வந்திருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வெரைட்டியை வந்து பயங்கரமாக டாமினேட் பண்ணியிருக்காங்க. mahyco நாற்பது அறுபது மற்றும் அட்வான்டா எழுநூற்றி ஐம்பத்தி நாலு இது ரெண்டில் தான் வந்து இந்த லேக்கர்கள் இது மாதிரி நோய்கள்லாம் பயங்கரமாக வருதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அது என்ன அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, போன வருடம் இன்சூரன்ஸ் பண்ண நிறையா பேருக்கு காசு கிரெடிட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இந்த வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். இந்த வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணலாமா வேணாமா, அடுத்த வருஷம் ஏறுமா ஏறாதா அப்படின்னா, கண்டிப்பாக அடுத்த வருஷம் இன்சூரன்ஸ், இந்த வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணுற எல்லாருக்கும் காசு ஏறுறதுக்கான வாய்ப்புகள் eighty to ninety percentage chances இருக்குது. ஸோ அதனால் எல்லாருமே இன்சூரன்ஸ் பண்ணுங்கள். ஓகேவா? ஏன்னா நாற்பது நாற்பத்தஞ்சு நாளாக மழை இல்லை, அது எல்லா டோட்டலாக எல்லா ஏரியாவுமே கவர் ஆகிடுச்சு. ஸோ அதனால் அடுத்த வருஷம் இன்சூரன்ஸ் ப இந்த வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணோம்னா அடுத்த வருஷம் காசு கண்டிப்பாக இருக்குது. ஓகேங்களா? நம்ம இப்போ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்னா, நேற்று ஒரு நியூஸ் பேப்பரில் வந்தது. ஓகேங்களா? பத்தாயிரம் ஏக்கர் பரப்பளவில் மக்காசோளம் கருகும் அபாயம், வெயிலில் தாக்கம் அதிகரித்த நிலையில் ஆத்தூர் மற்றும் தலைவாசல், கெங்குவெளி, வீரகனூர் சுற்றுவட்டார பகுதிகளில் பத்து ப்ளஸ் பதினஞ்சு ஏக்கர் கணக்கில் ஆயிரம் பதினஞ்சாயிரம் கணக்கில் பயிரிடப்பட்டுள்ள மக்காசோளம் கருகும் அபாயத்தில் உள்ளதாக விவசாயிகள் வேதனை. ஓகேங்களா? அதிக வருமானம் ஈட்டுவதால் அவ்விவசாயிகள் அதிகமாக மக்காசோளத்தையே பயிரிட்டு வந்த நிலையில் இந்த வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் கருகி போவதாக கருத்து அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ஓகேவா? இப்போ இது என்ன அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ நம்ம தலைவாசல், கெங்குவெளி, வீரகனூர், ஆத்தூர் இந்த சுற்று வட்டார பகுதிகளில் மக்காசோளத்தோட பரப்பளவு எவ்வளோ அப்படின்னா பதினஞ்சாயிரம் ஹெக்டார் பரப்பளவில் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னா, வருமானம் அதிகமாக கிடைக்கிது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால மக்காசோளத்தை விவசாயிகள் விரும்பி பயிர் பண்ணியிருக்காங்க. அரசாங்கமும் அதுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கருகல் நோய் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால தான் அந்த கருகல் நோய் வருது. அந்த இதனால் வந்து விவசாயிகளுக்கு முழுக்க நஷ்டம்தான், இதில் வந்து விவசாயிகளுக்கு லாபம் அப்படின்னு எதுவுமே சொல்ல முடியாது அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. குறைஞ்சது ஒவ்வொரு விவசாயியும் ஒரு ஏக்கருக்கு முப்பதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் செலவு பண்ணியிருக்காங்க. இதற்கு நிதி ஒதுக்க வேண்டும், விவசாயிகளுக்கு வந்து நஷ்ட ஈடு வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கோரிக்கைகள்லாம் போயிருக்கு. அதன் காரணமாக வர இருபத்தஞ்சாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ஸ்பெக்ஷன் நடக்க போகுது. ஓகேங்களா? இருபத்தஞ்சாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் நம்ம ஆத்தூர், தலைவாசல், கெங்குவெளி, காட்டுக்கோட்டை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆத்தூர், வீரகனூர் அந்த பகுதிகளில் ஒரு ஸ்குவாட் வந்து போகிறாங்க. எல்லா வயல்களையும் செக் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. பெரும்பாலான வ கிராமங்களை கவர் பண்ணி செக் பண்ண போகிறாங்க. அதுலேயும் முக்கியமாக கெங்குவெளி பகுதிகளையும், கெங்குவெளி, வீரகனூர், தலைவாசல் வந்து ஃபுல்லாக செக் பண்ணுறதா ஒரு நியூஸாக அன்அஃபிஷியல் நியூஸஸ் வந்திருக்கு. என்ன அப்படின்னா இந்த ஏரியாக்குள்ளேருந்து கம்ப்ளைண்ட் அதிகமாக போயிருக்கு. அதுவும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வீரகனூர் அண்டு தலைவாசலுக்கு அந்தாண்ட வந்து பயங்கரமாக கம்ப்ளைண்ட்ஸ் போயிருக்கு. இதுமாரி பூட்டை வந்து காஞ்சி போயிடுச்சு, ஒன்றுமே வரல அப்படின்னு சொல்லி சிஎம் செல் வரைக்குமே கம்ப்ளைண்ட் போயிருக்கு. ஸோ அந்த கம்ப்ளைண்ட்டின் காரணமாக தான் இந்த ஆக்ஷன் வந்து எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட ஒரு சில வெரைட்டி ரகங்கள் ஊன்னவங்களுக்கு தான் இந்த ஒரு அடி விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன வெரைட்டி அப்படின்னா அட்வான்டா எழுநூற்றி ஐம்பத்தொன்று லைட் அண்டு mahyco நாற்பது அறுபது, இந்த ரெண்டு வெரைட்டி ஊன்ன வயல்களில் தான் ரொம்ப அதிகமான தாக்கங்கள் இது இருக்குது. மற்ற வெரைட்டிஸை கம்பேர் பண்ணும்போது இந்த ரெண்டு வெரைட்டியில் இருக்கக்கூடிய ரகங்களில் தான் வந்து தாக்குதல் பயங்கரமாக இருக்குது. ஸோ இந்த ஃபீல்டு ஏதாச்சும் இருந்தால் செக் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஏன்னா அதெல்லாம் அன்அஃபிஷியலாக நியூஸஸ் வந்துக்கிட்டு இருக்குது. நியூஸஸ் வந்துக்கிட்டு இருக்குன்னா ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் தான், அவங்க வந்து ஸ்குவாட் வரதுங்கிறது கன்ஃபார்ம் தான். எல்லா ஏரியாக்களையும் வந்து செக் பண்ண போகிறாங்க விவசாயத்துறையிலேருந்து, எவ்வளோ என்ன எப்படி நடந்திருக்கு என்ன அப்படின்னு சொல்லி. ஓகேங்களா? அதுக்குமே அவங்க சைட்லேருந்து பதில் கொடுக்கப்பட்டிருக்கு கம்பெனி தரப்புலேருந்து. இவங்க வந்து விவசாயிகள் இதுமாரி ஃபோன் பண்ணி கேட்குறதுக்கோ இல்லை பக்கத்தில் இருக்க உரக்கடைகள்ல இருந்து அவங்க ஃபோன் பண்ணி கேட்குறதுக்கோ இதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது, கிளைமேட் இஷ்யூ அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லி முடிச்சுட்டாங்க. இதுக்கு அரசாங்கமும் வந்து ஒத்துக்கிறாங்க. என்னென்னா இது வந்து கிளைமேட் அதிகமாக ஹீட் வந்து இத்தனை வருஷமாக இல்லாத அளவுக்கு ஹீட் இருக்கிற காரணத்தினால எங்களால் இதை வந்து என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி கிளியராக சொல்ல முடியல அப்படின்னும், இது வந்து விவசாயிகளுக்கு நஷ்டம். ஏன்னா ஆண் மகரந்தம் மேலே இருக்கக்கூடிய பூ காஞ்சி போகிற காரணத்தினால கீழே வந்து மகரந்தம் கீழே கொட்டல, கொட்டாததுனால பூட்டை வந்து மணி பிடிக்காது, அதனால் வந்து இது விவசாயிகளுக்கு பெரும் நஷ்டம் தான் அப்படின்னு இருப்பாங்க. என்னுடைய நேற்றைய வீடியோ வந்து போட்டிருப்பேன், பூச்சியெல்லாம் சோலி முடிஞ்சுன்னு. அந்த வீடியோவில் நீங்கள் நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா கூட தெரியும். ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆண் பூ வந்து உதிர்த்து பார்த்துருப்பேன், கீழே கொஞ்சம் கூட மகரந்தம் கொட்டியே இருக்காது. ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது இது வந்து டோட்டலாக லாஸ் தான் அப்படிங்கிற மாதிரி அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து விசிட் பிளான் பண்ணியிருக்காங்க. இதில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். அந்த குறிப்பிட்ட ரெண்டு வெரைட்டியில் தான் அதிகமாக எல்லா வெரைட்டிலையும் வருது, பட் இந்த குறிப்பிட்ட ரெண்டு வெரைட்டியில் எக்கச்சக்கமாக வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா mahyco நாற்பது அறுபது, அட்வான்டா எழுநூற்றி ஐம்பத்தொன்று லைட், இந்த ரெண்டு வெரைட்டி வந்து பயங்கரமான தாக்கத்தை கொடுக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். ஏன்னா நம்ம குறிப்பாக ஒரு சில கம்பெனிகளை குறை சொல்லிட முடியாது. இந்த ரெண்டு வெரைட்டியை வந்து பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. ஏன்னா இன்றைக்குமே இப்பயுமே டாப் சேல்ஸில் இருக்க வெரைட்டிஸ் அப்படின்னு பார்க்கும்போது மைக்கோவும் அட்வான்டாவும் தான் டாப் சேல்ஸில் போயிட்டுருக்காங்க இப்போ. ஓகேங்களா? அப்படிங்கிறப்ப பயங்கர இதாக இருக்குது. இதுவே நான் டாட்டா தானியாவோ இல்லை ஆடி சீட்ஸோ, ஆடி சீட்ஸுமே அங்கங்கே லைட்டாக தெரியுது. ஓகேங்களா? என்கே அறுபத்தஞ்சி நாற்பதாக இருக்கட்டும், என்கே கம்பெனியாக இருக்கட்டும், ஜியோ ஹண்ட்ரடாக இருக்கட்டும், இவங்க எல்லாத்துலேயும் பெரிதாக அந்த தாக்குதல் இல்லை. இப்போ இந்த ரெண்டு வெரைட்டியில் வந்து நூறில் இருபது செடி இருக்குது அப்படின்னா இந்த மீதி இருக்கிற வெரைட்டியில் நூறில் ரெண்டு செடிக்கு தான் அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் தெரியுது. ஸோ இது என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஐடென்டிஃபை பண்ண பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சிலர் விவசாயிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இவங்க ஆரம்பத்தில் கண்டுபிடிச்ச அதே விதை ஜெர்மினேஷனில் வச்சுக்கிட்டு இருக்கானுங்க. அதாவது ஆரம்பத்தில் கண்டுபிடிச்சிருப்பாங்க இல்லையா விதை, ஒரு சில ஜெர்மினேஷன்ஸ் இந்த ஹைப்ரிட் பண்ணுறதெல்லாம் ஆரம்பத்தில் கொண்டு வந்த ஹைப்ரைடே இன்னும் இவங்க வச்சுட்டு இருக்கிறதுனால இந்த பிரச்சனை இருக்குது. இவங்க வந்து ஹைப்ரிட் இன்னும் அப்கிரேட் பண்ணலை. ஒரு வேளை ஹைப்ரிட் அப்கிரேட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்த ஒரு இஷ்யூஸ் வந்து இவங்களுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்காது, இவ்வளோ அஃபெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். இந்த வருஷம் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறத தயவு செஞ்சு கண்ணு கண்டிப்பாக பண்ணுங்கள், பண்ணாத மட்டும் விட்டுறாதீங்க. என்னடா போன வருஷம் இப்படி தான் சொன்னேன், இந்த வருஷம் வரலையே அப்படிம்பீங்க. வராதது எங்கே அப்படின்னா நம்ம ஏரியா தான், தலைவாசல், ஆத்தூர், அவ்வளோதான் வச்சுக்க முடியும். ஓகேங்களா? இந்தாண்ட வீரகனூர் பக்கம்லாம் காசு கிரெடிட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தீங்கன்னா விவசாயிகள் வந்து இன்சூரன்ஸ் பண்ணவே ஆரம்பிச்சிட்டாங்க. நிறையா விவசாயிகள் ஃபோன் பண்ணி கேட்டு பண்ணலாமான்னு கேட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எனக்கு கிரெடிட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி. ஸோ நீங்களும் பண்ணுறதும் பண்ணாததும் உங்கள் விருப்பம். என்னுடைய சஜஷன் என்னென்னா தயவு செஞ்சு இன்சூரன்ஸ் பண்ணிக்கிங்க. ஏன்னா ஏக்கருக்கு வந்து ஐநூறுரூவா வருது, ஐநூறுரூவா ஐநூற்றம்பது ரூபா வருது. ரெண்டு ஏக்கருக்குன்னா ஆயிரரூவா ஆயிரத்தி நூறுரூவா. அதில் ஒன்றும் நம்ம குறைஞ்சி போயிடுறது கிடையாது. சப்போஸ் அடுத்த வருஷம் இருபதாயிரம், ஒரு ஏக்கருக்கு அட்லீஸ்ட் ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் போட்டாங்கன்னா கூட நமக்கு ஒரு பதினாறாயிரம் வரும். ஏதோ சைடில் ஒரு செலவான செலவுக்கு யூஸ் ஆன மாதிரியாவது இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் தயவு செஞ்சு பண்ணிக்கிங்க. உங்கள் வயலில் இந்த இன்ஃபெக்ஷன் இருக்கா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். இருந்துச்சு அப்படின்னா என்ன வெரைட்டி போட்டிருக்கீங்க, இந்த இன்ஃபெக்ஷன் கருகல் இன்ஃபெக்ஷன் இருக்கா, அதிகமாக இருக்கா, கம்மியாக இருக்கா, என்ன அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கும் தெரியும். ஏன்னா அவங்க சைடில் இருந்து நாற்பது அறுபது அட்வான்டா எழுநூற்றி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று இது மட்டும் தான் வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க, அதிகமாக இருக்குது அப்படின்னு. ஸோ நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நாமளும் செக் பண்ணலாம் எது இன்ஃபெக்ஷன்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நாம் ஒரு சின்ன சர்வே மாரி எடுக்கலாம் இல்லையா? அதற்காக தான் அந்த ஒரு வீடியோ. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நிறையா விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும் என்ன அப்படின்னு. ஓகேங்களா? வேறு ஏதாவது இஷ்யூஸை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அந்த இஷ்யூஸை பற்றியும் நம்ம இதுக்கு மேலே ஃப்யூச்சரில் பேசுவோம். ஓகேங்களா? நன்றி.